பழந்தமிழருடைய மழைமானி, மழையை அளக்கக்கூடிய ஒரு கருவி என்னவா இருக்கும்னு யோசிச்சு பார்த்தோமா? வேற எதுவும் இல்லைங்க, நம்ம வீட்டில் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஆட்டுக்கல் தான். அந்த ஆட்டுக்கல்ல எப்படி மழையை வந்து அளவிட்டாங்க அப்படின்னா, முதல் நாள் மழை பெஞ்சதுக்கு அப்புறம் அதுக்குள்ள கை விட்டு பார்ப்பாங்க. அந்த தண்ணி சேகரி அந்த உள்ள குளவை போகக்கூடிய பள்ளம் இருக்கு இல்லைங்களா, அதுல சேர்ந்திருக்க தண்ணியின் அளவை வச்சு அவங்க வந்துட்டு அது ஓரளவு மழை, ஒரு உழவு மழை, ரெண்டு உழவு மழைன்னு சொல்லி சில அளவீடு முறைகள் சொல்லியிருப்பாங்க. அந்த அளவீடு முறைகள் பத்தி இந்த காணொலியில பார்க்கலாம். ஆட்டுக்கல் தான் அது வெறுமனே மாவு அரைப்பதற்கு மட்டுமல்ல, அந்த காலத்தில் அதுதான் மழைமானி. வீட்டு முற்றத்தில் தான் பெரும்பாலும் ஆட்டுக்கல் இருக்கும். முதல் நாள் இரவில் மழை பெய்திருந்தால் அதன் குழிக்குள் நீர் நிறைந்திருக்கும். அந்நீரை விரலால் அளந்து பார்த்து ஒரு உழவுக்கு ஏற்ற மழையா அல்லது ஈருழவுக்கு ஏற்ற மழையா என்பதை அறிந்து கொள்வார்கள். மழைப்பொழிவின் பழைய கணக்கு முறை செவி அல்லது பதினு எனப்படும். இது பத்து மில்லிமீட்டர் அல்லது ஒரு சென்டிமீட்டருக்கு சமமானது. மழையின் அளவுக்கும் நிலத்தின் ஈரப்பதத்துக்கும் தொடர்பு உண்டு. இதனை பதினை என்றனர். அறிவியல் கணக்குப்படி பதினெட்டு மில்லிமீட்டர் வரை மழை பெய்தால்தான் அதை முறையாக மண் உறிஞ்சிடும். ஆக எத்தனை பதினு மழை பெய்திருக்கிறது என தெரிந்து கொண்டு முதல் உழவுக்கு தயாராவார்கள். மழைக்கு பெய்திறனின் அடிப்படையில் தமிழில் பெயர் வைக்கப்பட்டிருக்கும். தூறல், பசும்புல் மட்டுமே நனைவது, விரைவில் உலர்ந்துவிடக்கூடியது தூறல். சாரல், தரைக்குள் ஓரளவு நீர் செல்லும். மழை, ஓடையில் நீர்ப்பெருக்கு இருக்கும். பெருமழை நீர்நிலைகள் நிரம்பும். அடைமழை ஐப்பசியில் பெய்வது, கனமழை கார்த்திகையில் பெய்வது. இதையே அறிவியல் வேறு வகையில் கூறுகிறது. மழை துளியின் விட்டம் பாயிண்ட் ஃபைவ் மில்லிமீட்டருக்கு குறைவாக இருந்தால் அது தூறல். அதுவே விட்டம் பாயிண்ட் ஃபைவ் மில்லிமீட்டருக்கு மேல் இருந்தால் அது மழை. நாலிலிருந்து ஆறு மில்லிமீட்டருக்கு மேல் துளியின் வட்டம் இருக்குமானால் அது கனமழையாகும். மழையை பற்றி திருவள்ளுவர் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே மாறா நீர் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இந்த உலகம் தோன்றிய போது எவ்வளவு நீர் இருந்ததோ அதில் ஒரு துளி கூட குறையவும் இல்லை கூடவும் இல்லை என்பதை நாம் ஏற்கனவே அறிந்தோம். அதாவது உலகில் இதுவரையுள்ள நீர்நிலையானது அளவு மாறாது என்கின்றனர். கூறாமை நோக்கி குறிப்பறிவான் எஞ்ஞானம் மாறா நீர் வையக்கும் அணி, குறள் எழுநூத்தி ஒண்ணு ஒண்ணுல சொல்லியிருக்காங்க. இங்கு மழை நீர் என்பது நீரின் தன்மையை குறிக்கும் என சிலர் பொருள் கூறுவது பொருத்தமற்றது என்று குறிப்பிடுவார். நிலத்திற்கு ஏற்ப நீரின் தன்மை மாறுபடும் என்பதை வள்ளுவரே பிரிதோர் குறளில் கூறியிருப்பதை அவர் சுட்டிக்காட்டுகிறார். நிலத்தியல்பால் நீர் திறந்தற்றாகும் மாந்தர்க்கு இனத்தியல் பாதாகும் அறிவு, குறள் நானூத்தி ஐம்பத்தி இரண்டு. எனவே வள்ளுவர் மாறா நீர் என்று குறிப்பிடுவது நீரின் அளவைத்தான் என்பது தெளிவாகிறது. ஒரு உழவு மழை என்றால் என்ன? பொதுவாக ஊர்ப்புறங்களில் மிக அதிகமாக அஞ்சு சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்தால் அது ஓர் உழவு மழை என சொல்வது உண்டு. பூமியில் ஒரு உழவு மழை ஓரிரு முறை நல்ல மழை பெய்தாலே லகுவான மண்ணில் ஒரு அடி ஆழத்துக்கு தண்ணீர் இறங்கியிருக்கும். நிலத்தடி நீரை காப்பாற்ற பனை மரங்களை வெட்டுவதை தவிர்க்க வேண்டும். இதுக்கப்புறம் வந்து பனை மரையை பற்றி பனை மரத்தை பற்றின ஒரு பெரிய குறிப்பு இருக்கு. நம்ம அதை அடுத்த வீடியோல பார்க்கலாம். இப்போ வரைக்கும் மழையை பற்றினும் மழையினுடைய அளவு பற்றினும் நம்ம எப்படி முன்னோர்கள் மழையோட அளவை கவ கணித்தார்கள் அப்படிங்கிறதையும் இந்த காணொலியில் பார்த்துருக்கோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நானும் இதை ஒரு வேறொருத்தருடைய பதிவிலிருந்து தான் இதை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த பதிவை கொடுத்த நண்பருக்கு நன்றி. மறுபடியும் வேறொரு காணொலி சந்திக்கலாம். வணக்கம்.